வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து திணை மாலை நூற்றி ஐம்பது. இதற்கு முன்பாக ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது இந்த இரண்டு நூல்கள் குறித்து காணொலிகள் பதிவிடப்பட்டிருக்கிறது. COLLEGE TRB அப்படிங்கிற பிளேலிஸ்டில் இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. அதுபோக PGTRB அப்படிங்கிறதுல மொழியியல் குறித்த வினாக்கள், இலக்கணம் பற்றிய செய்திகள், அதுக்கப்புறம் புதுக்கவிதை, ஆசிரியர்கள், நிறைய குறிப்புகள் வந்து காணொலிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. அது ஒவ்வொரு பிஜிடிஆர்பினா அந்த ச பிளேலிஸ்ட்டில் இருக்கும். தேவைப்பட்டால் என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய இதை வந்து லைக்காக வந்து என்ன செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இதில் உள்ள செய்திகள் நமக்கு ரொம்ப குறைவாக எல்லாமே தெரிஞ்ச செய்திகள் தான் அப்படின்னு அப்படியே வேகமாக ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. முதல்ல இலக்கிய வரலாறுல உள்ள செய்திகளை கொடுத்துட்டு மூல நூலில் இருந்து எடுத்த செய்திகளும் உங்களுக்காக தொகுத்து என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். முடிஞ்சால் குறிப்புகள் எடுத்து வைத்து படிங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். திணைமாலை நூற்றி ஐம்பது. இதில் வந்து அகப்பொருள் நூல் இதுவும். திணைக்கு முப்பது வெண்பாக்கள் இருக்கிறது. திணைக்கு முப்பது வெண்பாக்கள் வீதம் ஐந்து முப்பது நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது பாடல்கள் இதில் இடம்பெற்று இருக்கிறது. திணை வைப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, நெய்தல், அடுத்ததான் பாலை, முல்லை, மருதம். அதாவது இறுதியில் இருக்கக்கூடிய குறிஞ்சிக்கு அடுத்தால மருதம் நெய்தல் அப்படிங்கிறது இல்லாமல், முல்லை மருதம் அப்படிங்கிறது இல்லாமல் நெய்தல் பாலை வந்துட்டு முல்லை மருதத்தை கடைசியாக கொண்டு போகுது. இந்த மாதிரி வைப்பு முறை இருக்கிறது. ஆசிரியர் கணிமேதாவியார், அதாவது ஏலாதியை இயற்றிய ஆசிரியர் தான் இதையும் இயற்றியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் உள்ள செய்தி திருமணத்திற்கு பொருள் வாங்குவது நன்றன்று அப்படிங்கிற செய்தியும், திண்ணிய முயற்சியின் பலனை இம்மையிலே நம்ம இந்த இப்போ இப்பிறவியிலே நம்ம அடையலாம் அப்படிங்கிற செய்தி, இயற்கை அழகு இனிதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. தலைவனுடைய கற்பு நிலையை சொல்றதுக்கு ஒருகை இருமறுப்பின் மும்மதமால் யானை பருகு நீர் பைஞ்சுனையில் காணாது அருகல் வழி விளங்கி வீழும் வரையத்தம் சென்றார் அறிவிலார் அழிவிலாரக அவர் அப்படிங்கிற பாடல் கொடுத்திருக்கிறாங்க. மதி போன்ற முகமுடைய தலைவியும் சூரியன் போன்ற சுடர் வேலேந்திய தலைவனும் சேத்திரை செல்லும் காட்சி ஒரு சுடருமின்றி உலகு பாலாக இரு சுடரும் போந்தன வென்றார். அந்த ஒரு சுடர், இந்த இந்த தொடர், இந்த பாடல் வந்து முக்கியமான ஒரு வரியாக இடம்பெறுகிறது. இந்த கனிமேதாவியரை பாண்டிய மன்னன் ஆதரித்ததாக செய்தி இருக்கிறது. இந்த நூலினுடைய கருத்து வந்து சுந்தரர் தேவாரத்துல மாணிக்கவாசகருடைய திருக்கோவிலையும் இடம்பெற்றிருக்கிறது. திணை அப்படிங்கிறது அதனுடைய பொருள் என்னன்னா ஒழுக்கம், இடம், குடி, குலம், நிலம் இப்படிங்கிற பொருள்லாம் இருக்கு. திணைக்கு ஒழுக்கம் அப்படின்னு தெரியும், இடம் அந்த நிலத்தை குறிக்கிறதுனால சொல்லுவோம். குடி, குலம் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியதா இடம்பெற்றிருக்கிறது. அது மாதிரி பாயிரம் வந்து இதை குறித்த செய்தி என்ன சொல்லுன்னா, முனிந்தார் முனிவு ஒழிய செய்யுட்கண் முத்து அப்படிங்கிற ஒரு பாடல் பாயிரத்துல இந்த வரி இடம்பெறுகிறது.
இந்த திணைமாலை நூற்றி ஐம்பதுல மாயோன், திருமால், பலதேவன், மனுநீதி மனுநீதி சோழன் பற்றிய செய்திகள்லாம் இதுல இடம்பெற்றிருக்கிறது. கந்தபுராண கதை கூட இதுல என்ன செய்யுது குறிப்பாக இடம்பெறு. இருங்கடல் மா கொன்றான் வேல் மின்னி அப்படின்னு கந்தபுராண கதை வந்து இதுல பாடல்ல என்ன செய்யுது இடம்பெறுகிறது. அதே மாதிரி மு முருகனுடன் இருங்கடல் மா அப்படிங்கிறதுல வந்து என்னன்னா முருகனுடன் போரிட ஆற்றாது சூரன் மாமர உருவெடுத்து கடலில் ஒளிந்த கதை கந்தபுராணத்துல வருகிறது. அதான் சூர்மா தடித்த வேல் என்று இந்த பாடல் இதுல வந்து தொண்ணூத்தி மூன்றாவது பாடல்ல இது குறிப்பிடப்படுகிறது. கூந்தல் ஐந்து வகையான கூந்தல் பற்றி ஐந்திணை ஐம்பது குறிப்பிடுகிறது. அதுல அலகம் அப்படிங்கிற கூந்தல் வகையை பற்றி இது வந்து என்ன செய்கிறது திணை திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூல் வந்து குறிப்பிடுகிறது. அப்புறம் கூந்தலை குறிக்க மயிர் அப்படிங்கிற சொல் வந்து இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது மருங்குல் பொம்பண்ணால் மயிர் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி கருங்குவளை மலரை குறிக்க திணைமாலை நூற்றி ஐம்பதுல வரக்கூடிய சொல் என்னன்னா நீலம். கருங்குவளை ம மலர நீலம் அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிடும் பதினொன்று கீழ்கணக்கு நூல் அப்படின்னு கேட்கலாம். திணைமாலை நூற்றி ஐம்பது அந்த மாதிரி என்ன செய்கிறது சொல்கிறது. அது மாதிரி காமன் காமன் வந்து காதலுற்றவர்கள் மேல் எய்யக்கூடிய அம்புகள் எத்தனை அப்படின்னா ஐந்து வகையான அம்புகள். ஐந்து வகையான அம்புகள். அது என்ன அம்புனா தாமரை, மாம்பூ, அசோகு, முல்லை, நீலோர் ஆம்பல். தாமரை, மாம்பு, அசோகு, முல்லை, நீலோர் ஆம்பல் அப்படிங்கிற பூ. அதுக்கப்புறம் தலைவியை காணாமல் வருந்துகிற எனக்கு மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ப பாடக்கூடிய இடத்துல அதுக்கு தோழிட்ட கேட்கிறாரு. அந்த தோழிட்ட கேட்கக்கூடியது மதி உடம்படுதல் அப்படிங்கிற துறையில அமைந்திருக்கிற பாடல் இதுல இடம்பெற்றிருக்கிறது. தேவர்கள் பற்றிய குறிப்புகளும் இதுல இடம்பெறுது. அதே மாதிரி ஐவாய நாகம், ஐந்து தலை நாகம் பற்றிய குறிப்பு எதுல இடம்பெறுதுன்னா நம்மளுடைய திணை மாலை நூற்றி ஐம்பது இந்த நூல்ல இடம்பெறுகிறது. வறுக்கை அப்படின்னு பலாமரத்தை சொல்லக்கூடிய செய்தி இதுல இடம்பெறுகிறது. அதே மாதிரி மடலேறுதல் மடலேறுதல் பற்றிய செய்தியும் ஐந்திணை ஐம்பதில் நூற்றி ஐம்பதில் இடம்பெறுகிறது. திணை மாலை நூற்றி ஐம்பதுல இடம்பெறுகிறது. திணை மாலை நூற்றி ஐம்பதுல மடலேறுதல் பற்றிய செய்தி இடம்பெறுகிறது. நானாகம் அப்படின்னு நாள் நாகம், நாகம் சுரை புன்னை மலர் இப்படி சொல்லப்படுகிறது. மடன்மா அப்படின்னு பனை ஓலை குதிரை அதை வந்து சொல்றாங்க. அது மாதிரி ஐவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலைநெல் வகையை பற்றியும் இந்த திணை மாலை நூற்றி ஐம்பது குறிப்பிடுகிறது. நான் அழிந்து நல்ல நலனழிந்து நைந்துருகி அப்படின்னு பாடல் சொல்லப்படுகிறது. தகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மரம். வகுளம்னா மகிழ மரத்தை குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் நெய்தல் திணையில கடலில் மூழ்கி சங்கெடுப்பது குறித்த செய்தியும் இங்க வந்து என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஊரார் குறிப்பிடும் அலரை மலைக்கு ஒப்பிட்டு பேசப்படுகிறது. ஊரவர் சொல்லக்கூடிய இந்த வந்து அலர் வந்து மலைக்கு ஒப்பிட்டு கூறக்கூடிய நூல் எதுனா நமக்கு திணைமாலை நூற்றி ஐம்பது. அதுக்கப்புறம் சாலிகை அப்படின்னா போர்வை அப்படிங்கிறது குறிப்பிடப்படுகிறது. திரை பாகனை திமிழ் களிராக திருமணமே உயர் பண்பாகும் நயந்து உரைத்தல் அறம்ல இது சொல்லப்படுகிறது. இதுல தான் அந்த திருமணத்துக்கு வந்து பொருள் வாங்குதல் தவறு அப்படிங்கிற செய்தி இடம்பெறுகிறது. ஐம்படை தாலி பற்றிய செய்தி பாலை திணையில் இடம்பெறுகிறது. இளவேனில் காலம் தொடங்குவதற்கு அடையாளமாக பூக்கக்கூடிய பூ எதெல்லாம்னா முள் முருக்கம்பூ, புனங்க மரம், புனங்க மரப்பூ, இது இரண்டும் பாலை இளங்க இளவேனில் காலம் தொடங்குவதற்கு முள் முருக்க மரம், புனங்க மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள் பூப்பதாக செய்திகள் இதில் என்ன செய்கிறது, குறிப்பிடப்படுகிறது. யானையினுடைய மூன்று மதநீர், யானையின் கன்னம், கழுத்து, கணவழி வழியும். மதநீர்கள் மூன்றும் வந்து எந்த வழியா வழியும்னா யானையின் கன்னம், கழுத்து, கணவழி வழியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இறந்து கண் ஆடும் இடம், அதாவது பெண்களின் இடது கண் தோல் துடிப்பது நன்னிமித்தம் அப்படின்னு சொல்லி இதுலேயும் குறிப்பிடப்படுகிறது. நம்ம ஏற்கனவே இதுக்கு முந்தி பார்த்ததுலையும் பார்த்தோம், நன்னிமித்தம், அந்த இடக்கண் துடிப்பது நன்னிமித்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்கள் பொருள் தேடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இதில் இடம்பெறுகிறது. தமிழர்களுடைய ஒழுக்க உணர்வுக்கு சூட்டிய தங்க மகுடம் போன்ற பாடல் அப்படின்னு நீவஞ்சுடர் அண்ணானே யான் கண்டேன் கண்டாலாம் தன் சுடர் அண்ணாலை தான் அப்படிங்கிற பாடலை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அது மாதிரி நாரில்லா பூக்களுடைய மரம் எது அப்படின்னா முருங்கை மரம். நாரில்லா பூக்களுடைய மரம் முருங்கை மரம் அப்படிங்கிற செய்தியும் இந்த துணை மாலை நூ திணைமாலை நூற்றி ஐம்பதுல இடம்பெற்றிருக்கிறது. அது மாதிரி ஐந்துரு ஐந்துரு வா ஐந்துருவின் வில் அப்படின்னு சொல்லிட்டு வானவில்ல ஐந்து நிறம் உடையது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வான வானவில்ல என்னென்ன நிறங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, வெண்மை, கருமை, வெண்மை இருக்கு, கருமை, அடுத்து செம்மை, பொன்மை, பசுமை அப்படின்னு சொல்லி ஐந்து நிறங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மாதிரி மலர் சோலைகளில் வண்டுகள் பாடக்கூடிய பண் எது அப்படின்னு பார்த்தோம்னா காந்தாரம் அப்படிங்கிற பண் தான் பாட பாடுவதாக குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அது மாதிரி பன்றிகள் வந்து நிலத்தை கிண்டும் பொழுது எது வருதுன்னா மணி மாணிக்க கற்கள் வருவதாக செய்தி என்ன செய்தி இதில் இடம்பெற்றிருக்கிறது. புல்லாங்குழல்ல இசை வர மூங்கில் களியை துண்டாக்கி அதை வந்து நெருப்புக்கோளால் என்ன செய்கிறாங்க, துளையிடுவர். புல்லாங்குழலை இது பண்ணுறதுக்கு நெருப்புக்கோளால் துறை துளையிடக்கூடிய செய்தியும் இதில் இடம்பெறுகிறது. மருதத்திணையில தலைவன் பரத்தையிடம் சென்று தலைவியை பிரிந்து உள்ளான், தலைவியை காரத்தை ஒதுக்குவது போல ஒதுக்கினான் அப்படின்னு என்ன செய்து சொல்லப்படுகிறது. அது மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணி இதுல இடம்பெறுகிறது.
இந்த மாதிரி அரிய பல செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு வந்ததுக்கு அப்புறம் படிக்கணும், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்கணும், அந்த மூணு மாதம் மட்டும் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி இலக்கை அடைவது க கடினம். தேர்வுகள் எப்போது வருதா இருந்தாலும் சரி தான், நம்ம தினமும் எப்போதும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிக்க நம்ம ஒதுக்கிட்டே இருக்கணும். தேர்வு சமயத்தில் நம்ம அதிகமான நேரங்கள் படித்துக்கொள்ளலாம். படித்துக்கொண்டே இருப்பது என்றைக்குமே அதை என்ன செய்யாது, நமக்கு வந்து கைவிடாது, நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.